My dear friends, இப்போ நான் சொ இப்போ நான் சொல்ல போகிறது என்னென்னா சிசிடிவி. இது என்ன சிசிடிவினா சென்டர் சர்க்கியூட் டெலிவிஷன் அப்படின்னு அதுக்கு முழு பேர். அது சுருக்கமாக தான் சிசிடிவின்னு சொல்கிறோம். இது இந்த கேமரா என்ன செய்யுதுன்னா நம்ம வீட்டுக்கு ஒரு நன்மையை செய்யுது. நம்ம சுற்றி என்னென்ன நடக்குது, நம்ம வீட்டுக்கு யாராவது வராங்களா வரலையா, எந்த வீட்டுக்கு வராங்க, எந்த இந்த தெருவில் யார் யார் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சுற்றி நடக்கக்கூடிய அற்ற அத்தனை நிகழ்ச்சிகளையும் அது சிசிடிவி நமக்கு ஆப்பை நமக்கு இன்டர்நெட் வழியாக உள்ளே அனுப்புது. புரியுதுங்களா? இது என்ன எப்படி வேலை செய்யுதுனாக்கா நம்ம கரண்ட்டில் டேரெக்டாக பயன்படுத்தலாம், அடுத்து ச சோலாரில் வச்சு பயன்படுத்தலாம், அல்லது பேட்ரியில் பயன்படுத்தலாம். இது பயன்படுத்தக்கூடிய முறையில் இது வரலும் நான் சொல்லிட்டேன். இதுக்கு மேற்கொண்டு சொல்கிறது தான் கொஞ்சம் பயமாக இருக்குது. தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you. என்னங்க திடீர்னு பயமாக இருக்குதுன்னு சொல்கிறீங்களே அப்படின்னா, இதில் தான் ஒரு சிக்கல் ஒன்றும் இருக்குது. நம்ம வீட்டுக்கு இது CCTV Camera மாட்டணும்னா நமக்கு நன்மை தான். ஏன்னா ஒரு வாட்ச்மேன் தேவையில்லை அப்படின்னா அவனுக்கு கொடுக்குற பத்தாயிரம் ரூபாயை நம்ம ஒரு CCTV Camera வாங்கி மாட்டிடலாம். ஆனால் என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, நம்ம வீட்டுக்கு யார் யார் வராங்க, ஒரு நாளைக்கு எத்தனை பேர் வராங்க, அவங்களில் யார் யார் நல்லவங்க, யார் யார் கிரிமினல், அவங்களுடைய பேக்ரவுண்டு என்னென்ன, இவங்கெல்லாம் எதுக்காக நம்ம வீட்டுக்கு வராங்க அப்படின்ற பல கேள்விகளுக்கு நமக்கு விட தெரியுதோ இல்லையோ நம்ம கவர்மெண்ட்டுக்கு தெரிஞ்சாகணும். நம்ம வீட்டுக்கு வரவங்கன்னா இந்த எத்தனை பேர் கிரிமினல்ஸ் நம்ம வீட்டுக்கு வராங்கன்றதை அவன் நோட் பண்ணும்போது நம்ம எத்தனை நம்ம கிரிமினலாக இல்லையான்றதை அவன் நோட் பண்ணிக்கிறான். அப்படி அவன் நோட் பண்ணுறதால என்ன ஆகுதுனாக்கா, நம்முடைய இந்த சைபர் கிரைமில் வரும். அது அப்படி வரும்பொழுது உங்களை நீங்கள் அலர்ட்டாக இல்லாமல் ஏதோ ஒரு பொறுக்கியோ ஒரு ஒரு ரவுடியோ உங்களுடைய நண்பராக வச்சுட்டு இருந்தீங்கன்னா அவன் செஞ்ச எந்த ஒரு ப்ராப்ளத்துக்கும் பதில் சொல்ல வேண்டியது நீங்களாகத்தான் இருக்க வேண்டும். அவன் செஞ்ச கொலைக்கு நீங்கள் ஒரு உடந்தையாயிடுவீங்க. புரியுதுங்களா? அவன் செஞ்ச ஒரு தப்புக்கு நீங்கள் ஒரு உடந்தையாயிடுவீங்க. ஏன்னா உங்களுக்கும் அவனுக்கும் இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப் எவ்வளோ, எத்தனை தடவை அப்படி அவன் வந்திருக்கானோ, நீங்கள் நீங்களும் அவனை என்னென்ன பேசுனீங்கன்றது ரெக்கார்ட் ஆகிடுது. இதனால் நீங்கள் அவன் ஃப்ரெண்ட்ஸாகவோ இல்லை உங்கள் ரிலேஷனாகவோ கூட இருக்கலாம். அவங்க கூட நான் டேய் அவனை கொலை பண்ணிட்டான்னு சொல்ல போ சொல்ல போகிறதில்ல. இருந்தாலும் அவன் யாரையோ கொலை பண்ணால் கூட அதுக்கு உண்டான தண்டனை, அதுக்கு உண்டான சாட்சி அப்படின்னு சொல்லிட்டு உங்களை ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களை கவர்மெண்ட் உங்களை இழுக்கும். புரியுதுங்களா? அதனால் இந்த C C T V camera போடுவதால் பேங்க்கில் இருக்கக்குள்ள திருடு போகிறத ஓரளவு தவிர்க்கலாம். நம்ம வீட்டில் திருடு போகிறத ஓரளவு தவிர்க்கலாம். தவிர்க்கலாம் தான் சொன்ன, தவிர திருடு போகாதுன்னு சொல்ல வரல. நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் ஒவ்வொரு நிமிஷமும் இதெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்து யார் யார் வராங்க, யார் எதுக்கு வராங்க, என்ன ஏதுன்னு டீட்டெயில்ஸை கேதர் பண்ணி, இவன்லாம் நல்லவனா, இவன் கெட்டவனா, இவன் அயோக்கியனா, இவன் கேப் மாதிரி முள்ள மாதிரி முடிச்ச வைக்க இவனுங்கெல்லாம் வரானுங்களா, இதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு அவங்களெல்லாம் குடும்பம் வரலாம் அவாய்ட் பண்ணிவிட்டு உங்களுடைய வாழ்க்கையை தொடருங்கள். அப்படி செய்யாவிட்டால் நீங்கள் சிறை செல்வது உறுதி. இதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. அதனால் குடும்பம் வரலாம் ஜாக்கிரதையாக இருங்கள். இந்த C C T V camera வந்து நமக்கு நன்மை தருவதோ இல்லையோ, நிச்சயமாக ஒரு சில தீங்கும் நமக்கு செய்யும் அப்படின்றது நிதர்சனமான உண்மை. புரியுதுங்களா? இது பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. முடிஞ்ச வரை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா சிசிடிவி கேமரான்றது நம்ம நினைக்கிற மாதிரி ஒரு சாதாரண விஷயம் இல்லை அப்படின்றது அது உள்ளே போய் பார்க்கும்போது தான் தெரியுது. ஆர்டினரி அது வந்து ஒரு நல்லதாக தான் தெரியுது, உள்ளே போனால் தான் தெரியுது அதோட விஷமத்தனம் என்னென்னு. Thank you dears.